மாமா வருவாகனும் அல்ல அந்த படுத்திருந்தேன். என் மாமா பாலாஜி மாமா மாமா வருவாகனும் அல்ல அந்த படுத்திருந்தேன்.
ஆ அப்புறம்
மாமாவை காணவில்லை, மாமாவை மாடு மிதிச்சிருச்சு.
ஐயா
ஐத்தா மத்தாளக்கார ஐத்தா
ஆ சூப்பர்யா சூப்பர்யா.
ஐத்தா வருவாகனு அகலமாக படுத்திருந்தேன். ஐத்தான காணவில்லை, ஐத்தானே ஆடு கடிச்சிருச்சு. தபேலக்காரன் இருக்கான்ல,
தமிழகர் சூப்பர் மனுஷனாச்சே.
அவன் தாண்டி பொண்ணு பார்க்க வந்தேன்.
சரி, ஏன்?
ஆனா கட்டிக்கிறேன். செட்டு லைட்லயே ஒழுங்கா வாசிக்க மாட்டேன்.
ஐயா ஐயோ.
சரி அதுதான் அப்படி இருக்கேன்ட்டு கேமரா மேன கட்டிக்கலாம்னு பார்த்தேன்.
சரி, ஏன் உன்ன அழகழகா படம் எடுத்து காமிப்பாரு.
அழகா காட்டி என்ன புண்ணியம், செட்டை செட்டு கண்ணிய இருக்கான்ல,
நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன்.
அவனும் தாண்டி என்னை பார்க்க வந்தேன்.
சரி, ஏன்?
அவனையும் கட்டிக்கல. மாப்பே ஒழுங்கா போட மாட்டேன்.
அப்புறம் யார் வந்தது?
இந்த பழைய ஜோக்கு தங்கத்தோட இல்ல, அவனும் தான் வந்தேன்.
ஆமா, ஐயோ சிரிச்சுக்கிட்டே இருக்கலாமே, சூப்பர்.
நல்லா சிரிக்கலாம், சோக்கே பழசா இருக்கு. ஆறு மட்டும்
வேதனை வேதனை.
கடைசி கடைசின்னு லைட் மேன் வந்தேன்.
அவரை கட்டிக்கிட்டா உன் வாழ்க்கை நல்லா பிரைட்டா இருந்திருக்கும்.
சிஸ்கா எல்இடி மாதிரி.
ஆமா, அப்ப என்னதான் ஆச்சு?
இவங்க எல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு ஒரு ரோடு ரோலர் ஓட்டவனை கட்டிக்கிட்டேன்.
ம், சரி, அவரை கட்டிக்கிட்டியா?
இத்த தண்டி மீச, இத்த தண்டி மீச, ஆள் தாண்டி முரடேன், பச்சை புள்ள.
என்னது மீச? சரி சரி.
கல்யாணம் ஆகி முடிஞ்சவொடனே மறுவீட்டுக்கு ரோடு ரோலர் தான் வச்சு ஓட்டிட்டு போவேன்னு அடம் பிடிச்சிட்டேன்.
ஆ, ஐயோ ஜாலியா இருந்திருக்கும்.
ஜாலியா தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
நானும் பையன் ஏங்குறானேன்ட்டு ரோடு ரோலர்ல ஏறி உட்காந்துட்டேன். அது போகுது பாரு, கடக்கான் முடக்கான் கடக்கான் முடக்கான்
ஐயோ, என்னைக்கு போய் சேர்றது?
போகுது போகுது. ஆறு மாசம் கழிச்சு நான் மறுவீடு போய் சேர்ந்தேன்.
சரியா போச்சு.
மறுவீடு போறதுக்கே எத்தனை மாசம் ஆச்சு, புள்ள பாக்கிறதுக்கு எத்தனை மாசம் ஆகுதான்ட்டு புடிங்கி அடிச்சு வந்துட்டேன்.
ஆ, ஐயா சரி விடாத.
அதோட வந்தனா வந்தேன்.
ஆ, திருவிழாவா?
ஊர்ல திருவிழா நடந்துச்சு. ஆமா, திருவிழாவில் ஒருத்தன் மைச்செட்டு கட்டியிருந்தேன்.
சரி. ஆ ஆ.
மைக்கு மட்டுமா செட்டு பண்ண, என் மனசையும் செட்டு பண்ணிட்டேன்.
ஐயோ,
அவன் போட்ட ஒரு வாட்டில கலந்துட்டேனா.
அது என்ன பாட்டு?
உன் சிரிப்புலதான் முத்துதீரும் சத்தமும் கேக்குதடி, உன் நடைய பார்த்தா தங்க தெரு போல இருக்குதடி, உன் கொலுசு சத்தம் மனசுல கும்மி அடிக்குதடி, உன் வளவு சத்தம் வழிபட வசியம் பண்ணுதடி. சிரிப்புலதான் முத்துதீரும் சத்தமும் கேக்குதடி, உன் நடைய பார்த்தா தங்க தெரு போல இருக்குதடி. கட்டி வச்ச மல்லிய கொடி முல்லைய உன்னை மறக்க முடியல, தங்கரத சிலைய வட்டு துணிய என் மனசு புரியல. குமார உங்காலத்தில் நானும் போட ஏங்குறேன், சாமி கிட்ட கூட நானும் அதுக்கு தான் வரம் கேட்கிறேன். சாமி அந்த வரம் கொடுத்தா சந்தோஷமா வாழுறேன், இல்ல இந்த பூமியில பூவுக்கே வரமாகுறேன்.
சூப்பரா இருக்கு இந்த பாட்டு.
நான் அவ்வளவு தாண்டி அத்தோட அவனுக்கு எனக்கு தான் கல்யாணம் ஆச்சு.
ஆ ஆ சரி.
கல்யாணம் ஆகி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட். மைச்செட்டுக்காரன் பழக்க தோஷத்துல மைக்க புடிச்சு அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ, என்ன பண்ண? என்னன்னு?
இன்று சரியாக பத்து மணி அளவில் நீங்கள் ஆவல் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த முதல் இரவு காட்சி சீரும் சிறப்புமாக நடைபெற இருப்பதா
ஆ ஆ.
ஐயோ, என்ன செய்வே?
அனைவரும் வருகை தந்து கண்டு கழித்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்கிறோம் சொன்னானே.
ஆ.
ஊரு போய் ஊரா உச்சந்தில வந்து உட்கார்ந்துட்டாங்க.
ஐயோ.
ஏண்டி சரி, இவனுக்கு தான் அறிவு இல்ல, வந்தவங்களுக்கு அறிவு இருக்கக்கூடாது.
ஆ. ம். அதானே.
அவங்களுக்கு போய் விளக்கு மாதிரி ஒரு சாத்து சாத்தினேன், ஓடியே போயிட்டாங்க.
ஆ.
அத்தோட புடிங்கி அடிச்சு ஓடியா வந்தாங்க வண்டி.
ஆமா ஆமா, உன் வாழ்க்கையில நிறைய பேர் விளையாடி இருக்காங்கடி.
இங்க வந்துதான் நீங்க நிறைய பேர் விளையாடி இருக்கா செடி.
ஆ.
எனக்கு தெரியாத விளையாட்டாடி. இந்த தண்ணி வண்டிக்காரன் இன்னும் காணாம்.
சரி. ஆமாடி, என் வீட்டுல ஒரு குடம் கூட தண்ணி இல்லடி.
ஆமா, ஒரு குடம் கூட இல்ல.
ஆமா
இந்த தண்ணி வண்டி தண்ணி வண்டிக்காரன் இருக்கானே சமூகம், அவனுக்கும் ஏத்து வீட்டு புஷ்பாவுக்கும்
ஆமா. ஆ. ஆ. ஏன் என்னடி சொல்ற?
இல்லடி.
ஆ.
அவ கேட்டா மட்டும் ஆறு குடம் ஏழு குடம் கொடுப்பானா, நம்ம கேட்டா ஒரு குடம் கூட கொடுக்கறதுக்கு முக்குறான்.
ஆமா, அப்படித்தான் குடுக்கறானா? முக்குறேன்.
ம், அது போகட்டும்.
ஆ. ஆ.
இந்த கடக்க போதையால வந்துச்சுல சரோசா பாட்டி, அந்த சரோசா பாட்டி இருக்குல்ல, பாலாஜிக்கு மகேஷுக்கும் ஒன்றரை சவரன்ல செயின் எடுத்து போட்டுச்சான்.
ஆமா ஆமா. ம். ஆ. அப்படியா?
அதனாலதான் அதை உள்ள விட்டாங்களாம்.
அப்படியா? இப்ப அது போயிருச்சே.
அது போன கதை தெரியாதே.
ஆ.
இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றரை சவரன்ல எடுத்து போட்டுச்சே, இந்த டைரக்டுக்கு ஒரு காப்பவன் எடுத்து போடக்கூடாது, கடுப்புல வெளியே வரட்டிட்டான்.
ஆமா. போடு. ஐயா ஐயா, அதுதான் சங்கதியா?
அதுதான் சங்கதி.
ஆ.
இந்த ஆதிப்பயலுக்கு இருக்கிற அறிவு கூட இந்த கிழவிக்கு இல்லடி.
ஏன் அப்படி சொல்ற?
ஆதிப்பை அப்பப்ப சிகரெட் வாங்கி கொடுத்து டைரக்டா கனெக்ட் பண்ணி வச்சிருக்கான்ல,
ஆமா. ஆ.
இந்த கிழவி அப்பப்ப ஏதாவது கவனிச்சிருந்தா ஃபைனல் வரைக்கும் வந்துருப்பானா இல்லையா?
ஆ. ஆமா, வந்திருக்கலாமே.
இந்த கதை நமக்கு எதுக்கடி?
நமக்கு எதுக்கடி ஊரு கதை? நம்ம வந்தது வேலை விடுவோம்.
ஊர் ரொம்ப நான் பேச மாட்டேன், நான் உண்டு என் வேலை உண்டு.
ஆ. ஆமாடி, வேற இது மாதிரி ஏதாவது சங்கதி வச்சிருக்கியா?
சங்கதி.